வரண்டாயி என்ன வரண்டாய் மோரண்ட் காட்டுங்க வாங்க நான் சொல்றேன் என்ன வரண்ட என்ன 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 வரண்டாயி எதுல வரண்டாயி அது எங்க நீ சார் பிரெஜ் இல்லை நீங்க பிரெஜ் இல்லை காட்டுங்க நம்ம போன் எடுத்து வந்து காட்டுங்க என்ன கறி வந்தீ முள்ளதீவா

ஓகே அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா ஓகே அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா ஓகே அப்படி ஒரு ரூல்ஸ் தான் நீங்க அப்படி செய்யுங்க ஓகே நான் ஒத்து வர் அபடி தான் செய் நான் ஒத்து வர் நோ ப்ராப்ளம் அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தா ஓகே நான் ஒத்து வர் நான் ஓ இமாதிரி நோ ப்ராப்ளம் ஓகே யாரெல்லாம் சம்மதமா ஹ கூட்டிட்டு வந்து விட்டுட்டு செட் பண்ண நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் எனக்கு நீங்க எப்படியும் இல்லைங்க எனக்கு அது பிரச்சனை இல்லை பாணில்லோ சும்மா இ ரெண்டு இப்படி இதல அதிகாரத்துல செய்ய கூடாதே. அவரோட பேசிக்கொள்ளுங்க. அது பிரச்சன இல்லை நீங்க. என்கிட்ட வந்து நீங்க எப்படி मिरட்ட வேண்டிய அவசியம் இல்லையே.

இல்ல நானும் பேரும் அப்படி இல்ல சார் இப்ப எல்லாம் வித்தியாசமா நடக்குது என்ன நீங்க உங்களோட ரூல்ஸ் சொல்றீங்க இல்ல சார் இல்ல என்ன நீங்க சொல்லுங்களா பஸ்ல இருந்து நான் சொல்றது சரிதானே இப்ப எந்த வீட்டை செட் பண்ண நான் பின்னால நிக்கலாம் பிரச்சனை இல்ல சார் என்னன்னு சொன்னா இப்ப நடக்குறதுல விபரீதம் தானே ஓகே பிரச்சனை இல்ல சார் இப்போ நீங்களும் பிள்ளைகள் பண்டாட்டி பிள்ளைகள் ஏதோ உங்களுக்கும் ரூல்ஸ் இருக்குத்தானே அப்படி என்று சொன்னால் அப்படி ஒன்று நடந்தால் அப்படி தான் இருக்கும்

இல்ல ஏ நீங்க கூப்பிடும்போது தெரியாதானே எனக்கு ஆ இப்போ இப்படி சீல வந்து வீட்டுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லையே இப்ப நீங்க சந்தர்ப்பத்தை சொல்றபடியும் சீலைக்கு பாத்தீங்கன்னா சடன்லி வந்து என்கிட்ட நான் இப்படி ஒன்று சொன்னேன் அப்படி நம்ம வேண்டிய அவசியம் இல்லையே வழியில வேலையா போனவர் வரண்டோட அன்னைக்கு வரண்டோட வந்தீங்க அன்றைக்கு வரண்டோட வந்தீங்க இப்போ வரண்ட் பிரச்சனை தானே சொன்னேன் நீங்கள் வரண்ட் இறக்கி பிடிக்க வந்தேன்னு சொல்லி வரண்டோட அன்றைக்கு வந்தீங்க ஓகே கொண்டு போனீங்க இப்ப வரண்ட் இல்லாமலுக்கு சும்மா வந்து கூட்டுக்குள்ள போடுறதுக்கு சொன்னா அப்ப அப்படி அனுமதிக்க இயலாது சொல்லுங்க பாபு நீங்க இல்ல போலீஸ் ரூல்ஸ் படி நீங்க என்ன செஞ்சிருக்கணும் வந்து வந்து எனக்கு வரண்ட காட்டிருக்கணும் ஒடினாருக்கு வரண்ட் இருக்குமா எங்கன்னு சொல்லி கேட்டிருக்கணும் நீங்க சடனா வந்து கதவை தருங்க போற அப்படின்னு சொன்னா அது என்ன சார்

நீங்கள் வேலையாக தான் சார் வந்து உங்களோட வேலையை பாருங்கள் நான் அதுக்கு எந்த தடங்களும் இல்லை எதாவது செய்யுங்க நான் அப்படி இருக்கவே இல்லை நீங்கள் பொய் சொல்லவே தேவையில்லை நீங்கள் பொய் சொல்ல தேவையில்லை சார் சும்மா ஏன் சார் எனக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் எனக்கு உண்மைக்குமே எனக்கு ப்ரெஷர் ஏறுகிட்டு இருக்கு நீங்கள் சொல்லும் போதும் எனக்கு சரியா உண்மைக்கு அப்படிதான் போய் அட்மிட் ஆகணும் மேம் காரணம் நீங்கள் சும்மா எனக்கு பேசாதீங்க சும்மா தேவையில்லாமல் தயவு செய்து பேசாதீங்க சார் நீங்கள் வந்த உடனே சர்ச் பண்ணிட்டு பாருங்க சார்

சும்மா வீடண்ட வாமா பேசறீங்க நின்டுக்கிட்டு ஒரு இத பேசணு எங்களுக்கு இந்த நாவு ப்ரேட்டி பேசுறதுக்கு தெரியாது. சும்மா பேசி இருக்கிறீங்க நீங்க சர்ச் பண்ணுங்க நான் சொல்றேன்னா. மகராஸ். கவுடி இல்ல சார் அவர். ம் இல்ல அவர். அவர் இல்ல. இங்க வந்து வரதே அங்க பை இப்படி உடம்போட வர எடுத்து யூனிஃபார்மோட வந்த ஓகே சார் எனக்கு இப்படி வந்து கதவத்துறன்னு சொல்லி உள்ளுக்கு வந்த நான் ஒன்ட ராவ விடல சார் வேற என்ன வர வேற முகமது திருதௌஸ் எனக்கும் தெரியும் சார் நீங்க சொன்னா எனக்கு தெரியும் பயம் விடுடா இல்ல சார் ஆள் நீங்க வாங்க யாராவது வாங்க ப்ளீஸ் வாங்க நானும் வேண்ட பிள்ளைகள் தான் இருக்கிறேன் வாங்க அண்ணே நீங்க வாங்க என்ன கேஸ் என்னன்னு சொல்லுங்க எனக்கு வாங்க

वीडियो करने में वो कर पब्लिक नहीं ला पीआर करना हर जा मैं भी कर गानी पीआर कर रहा हूँ ना जब भी करना करना था ना हर जा मानुष वाले उदाव करने के लिए ये रहने से रहते केस है ना कि तेरे निशोले तो बढ़िया गले प्रेजिनल अन्य निशोले तो बढ़िया गले प्रेजिनल अन्य निशोले तो बढ़िया गले प्रेजिनल अन्य निशोले

நீங்க என்ன கேம்ஸ் கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க சார் இது என்ன வாரண்டி வேற இருக்கு வாரண்டி என்னடா கோட்சால வந்திரி என்ன வாரண்டி சார் கோட்சால எனக்கு சொல்லுங்க சார் புரியான இந்த வந்து கேக்க என்னன்றே தெரியாது நம்பர் கொடுத்து வந்திரிங்க சரியானே என்ன சார் நீங்க பலக்க நம்பர் கொடுத்து வந்திருக்க என்ன கேஸ்னு தெரியா வாரண்டி வாரண்டின்னு எல்லாருமே சொல்றீங்க சொல்லுங்க அவரே கேக்குறீங்க நான் சொன்னா தான் இப்ப தெரிய வரும் கொடுத்து வாங்கலாம் பல்ஜிக்கு

வரண்டி ஷூ பண்றேன் அவருக்கு வரண்ட் இருக்குது சரி நீங்க அவர்கிட்ட கேட்டு பாருங்க சரி அவருக்கு தெரியாம சரி சார்